இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் தமிழ்நாட்டில். ஏன் அப்படின்னா புதுசாக வந்து ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர், துணை முதல்வர் வந்து உருவாகிட்டாரு. நம்ம ஜென்ரலாக பார்த்துருப்போம் எப்படின்னா, அந்த ஃபேமிலியில் திரு கலைஞர் அவர்களுடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் வருமானு கேட்டால் வராது வராதும்பாங்க. அப்புறம் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு தடவை கேட்டிருந்தாங்க, உங்கள் பையன் அரசியலுக்கு வருவாரான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக வரவே மாட்டார் அப்படின்னாங்க. அப்புறம் வந்துட்டாரு. அவர் பையன்கிட்ட போய் கேட்டாங்க, நீங்கள் வந்துட்டு அரசியலுக்கு வருவீங்களான்னு கேட்டார். இல்லை, நான் வரவே மாட்டேன் அப்படின்னாரு. சரி, வந்துட்டாரு. வந்த பிறகு எம்எல்ஏ ஆன பிறகு நீங்கள் மந்திரி ஆவீங்களா sir? No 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 no, நான் ஆகவே மாட்டேன் அப்படின்னாரு. பார்த்தா அவரு அப்புறம் மந்திரி ஆயிட்டாரு. மந்திரி ஆன பிறகு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நீங்கள் வந்து துணை முதல்வர் ஆயிடுவீங்களா, துணை முதல்வர் ஆயிடுவீங்களா? அதெல்லாம் இல்லை, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன்னே முதல்வர் வந்து ரிவீல் பண்ணுறாரு, இன்னைக்கு துணை முதல்வர் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த திராவிட இயக்கம் வந்துட்டு மிக அழகாக வந்துட்டு குடும்ப அரசியலை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டாங்க, மாடலே பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் ஆதரவாளர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எப்படிங்க குடும்பம் தானேங்க முக்கியம், குடும்பம் இல்லாமல் எப்படி அரசியல் பண்ண முடியும்? பாருங்க, உலகம் பூரா பாருங்க, இந்தியா பூரா பாருங்க, எல்லா இடத்துலையுமே வந்து அப்படி தான் இருக்குது. பாருங்க, தி அதிமுக பாருங்க, அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இல்லைங்கிறதுனால எனக்கு அந்த கட்சி அழிஞ்சு போகிற மாதிரி இருக்குது, கண்டவன்லாம் வந்துட்டான். ஸோ அதனால வந்து கலைஞர் அவர்கள் ஃபேமிலி தான் கரெக்டு, திமுக அப்படிங்கிற கட்சிக்கு வந்துட்டு அவங்க வீட்டில் இருந்து தான் இனிமே காலங்காலமாக வந்து முதல்வர் வர போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது நடந்துடுச்சு. இப்போ கூட போய் கேட்டிங்கன்னா, இன்பநிதி அரசியலுக்கு வருவாருன்னு கேட்டிங்கன்னா உதயநிதிட்ட இல்லைன்னு தான் சொல்லுவார். அப்புறம் இன்பநிதிட்ட வந்து போய் சொன்னீங்கன்னா அவரும் இல்லைன்னு சொல்லுவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து எம்எல்ஏ ஆவார், இவரை மாதிரி மந்திரி ஆவார், துணை முதல்வர் ஆவார், அப்புறம் முதல்வர் ஆவார். ஸோ இதுதான் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிந்து ஒருத்தர் பொய் சொல்லிக்கிட்டே வந்து அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை நம்ம வந்து ஆதரிச்சுட்டே இருப்போம். கரெக்டாக. அதை தாண்டி சரி ஓகே, அது ஒரு பயங்கரமான நியூஸ். அடுத்து என்னன்னா, செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் ஒரு குற்றத்திற்காக ஜெயிலில் போயிருந்தார். அதுக்கு பிறகு வந்து ஜாமீன்ல வெளியே வந்தார். வந்து உடனே இந்த மந்திரி சபை மாறினதுல பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு முக்கியமான இலக்கா வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஆச்சரியமா இருக்கு. சரி, நீங்க வந்து மந்திரி சபையை மாத்துறீங்க, மூணு பேரை வெளியே எடுக்கிறீங்க, நாலு புது மந்திரியை கொண்டு வரீங்க, ஓகே. அதில் செந்தில் பாலாஜி வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் யாரு, என்ன, எப்படி வந்து அரெஸ்ட் ஆனாரு, ஜெயிலுக்கு போனாரு, எல்லாமே தெரியும் நமக்கு. இதே கட்சி தான் செந்தில் பாலாஜி மேலே கேஸ் போடுறாரு. அவர் ஏடிஎம்கேல இருக்கும்போது இதே முதல்வர் தான் செந்தில் பாலாஜியை பற்றி பயங்கரமாக பேசினாரு. அதே முதல்வர் தான் இன்னைக்கு வந்துட்டு இவர் செய்த தியாகம் தெரியுமா அப்படின்னு பேசுறாரு. ஸோ இன்னைக்கு வந்து தியாகம் அப்படிங்கிறதுக்கு டெஃபினிஷனே வேற, அது நம்ம வந்து புதுசாக கற்றுக்கணும் ரைட்டா, செந்தில் பாலாஜி மூலமாக. ஸோ அவர் வந்து மந்திரி ஆகிறாரு. ஸோ இது ரெண்டு ஈவெண்ட் தான் வந்து நம்மளால் வந்து சிந்திச்சு பார்க்க முடியாத சில ஈவெண்ட்டில் ஒன்று. நிறைய மாற்றங்கள், அந்த மாற்றங்கள்ல இந்த இரண்டு மாற்றங்களும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே நான் சிட்டிக்குள்ளே வர்றேன், திரும்பி திரும்பி பார்க்க முடியல, துணை முதல்வர் துணை முதல்வர் உதயண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போஸ்டர்ஸ் இருக்குது. ஸோ திராவிடம் கற்றுக் கொடுக்கறது என்ன அப்படின்னா, மாடலில் இந்த மாதிரி வந்து வாரிசு அரசியல் வந்து மிக முக்கியமானது. அது இல்லை அப்படின்னா உங்களால் கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிறது தான் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அதே போல் நம்மளே ஒருத்தர் குற்றவாளின்னு கேஸ் போடுவோம், குற்றவாளின்னு உள்ளே பிடிச்சி வைப்போம், அவரே தியாகம் பண்ணதா சொல்லி அவருக்கே வந்து ஒரு மந்திரி பதவி கொடுப்போம். இதுதான் வந்து இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம். நம்ம வந்து இதெல்லாம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஃபர்தராக அரசியலை ஃபாலோ பண்ணுவோம். சரியா? Thank you.